எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஓணம் ஸ்பெஷல் கேரளா ஸ்டைலில் மோர் குழம்பு எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு பத்தே நிமிஷத்தில் ப்ளைனாக ஒரு மோர் குழம்பு எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக சாப்பாட்டு அரிசி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக துவரம்பருப்பு, இது ரெண்டையுமே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச அரிசி துவரம்பருப்பு இது நிலையுமே நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கையளவுக்கு துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். கொஞ்சம் திரி திரியாக இருந்துச்சுன்னா மோர் குழம்பு நல்லா இருக்காது. அதனால் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுமே தேங்காய் எண்ணெய் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். மோர் குழம்பு செய்யறதுக்கு கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். அப்போ தான் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அலசி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மோர் குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசியும் துவரம்பருப்பும் சேர்த்ததுனால நல்லா கொதிக்கும் போது குழம்பு நல்லா திக்காகும். அதனால் தாராளமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்ட்டு நல்லா கொதித்து வரும்போது அப்படியே கெட்டி ஆயிரும். நல்லா கொதித்து வரும்போது அப்பப்போ ஓரங்களில் எடுத்து விடுங்க. அப்போ தான் வந்து மோர் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பேஸ்ட் பச்சை வாடை போடணுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது ஓரளவுக்கு கூல் டவுன் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தயிர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டி தயிர் ரெண்டு சின்ன குழிக்கரண்டி அளவு எடுத்திருக்கேன். இதை நல்லா விஸ்கு வச்சு அடிச்சுக்கலாம். இது கூடவே ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணி விஸ்கில் நல்லா அடித்து விட்டுக்கிறேன். நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த குழம்பு ஐம்பது பர்சன்டேஜ் அளவுக்கு கூல் டவுன் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்ட்டு.
இந்த ஸ்டேஜில் நாம் அடித்து வச்சுருக்க மோரை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மோர் சேர்த்துனதுமே நல்லா கலந்து விடுங்க. அங்கங்கே திரி திரியாக தெரியும், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பத்தே நிமிஷத்தில் நமக்கு மோர் குழம்பு கேரளா ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாட்டில் மோர் குழம்பு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க இஞ்சி புளி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னுமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.